வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பதினோரு ஆண்டுகளில் பெண்கள் வளர்ச்சி, பிரதமர் மோடி பெருமிதம். பிரதமராக மூன்றாவது முறை பதவியேற்று ஓராண்டு நிறைவேறும் நிலையில் மத்திய அரசின் ஆட்சி குறித்து நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த பதினோரு ஆண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பெண்கள் தலைமையிலான வளர்ச்சியை மறுவரையறை செய்துள்ளது. தூய்மை இந்தியா வாயிலாக கண்ணியத்தை உறுதி செய்துள்ளது. ஜன்தன் எனப்படும் அனைவருக்கும் வங்கிக் கணக்குகள் திட்டம் வாயிலாக அனைவரையும் உள்ளடக்கிய நிதி சேவைகள் வரை பல்வேறு முயற்சிகளால் நம் பெண் சக்தியை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உஜ்வாலா எனப்படும் இலவச கேஸ் இணைப்பு வழங்கும் திட்டம் பல வீடுகளுக்கு புகையில்லா சமையல் அறைகளை கொண்டு வந்தது ஒரு மைல்கல் சாதனை. முத்ரா கடன்கள் லட்சக்கணக்கான பெண்கள் தொழில் முனைவோராகவும் தங்கள் கனவுகளை சுதந்திரமாக தொடரவும் உதவியுள்ளன. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பெண்களின் பெயர்களில் வீடுகள் வழங்குவது அவர்களின் பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளித்தலில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண் குழந்தையை பாதுகாப்பதற்கான ஒரு தேசிய இயக்கமாக பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டம் உள்ளது. அறிவியல், கல்வி, விளையாட்டு, புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் ஆயுதப்படைகள் உட்பட அனைத்து துறைகளிலும் பெண்கள் சிறந்து விளங்கி பலரை ஊக்குவித்து வருகின்றனர் என மோடி கூறியுள்ளார்.
ராகுல் முகம் ஃபுல்லா அழுக்கு, ஆனா கண்ணாடியை துடைக்கிறார். ஃபட்னாவிஸ் நெத்தியடி. பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. என்டிஏ மற்றும் இண்டி கூட்டணிகள் தொகுதி பங்கீடு செய்வதில் தீவிரமாக உள்ளன. பாஜக, ஐக்கிய ஜனதாதளம் ஆட்சியை தக்க வைக்க பெருமுயற்சி எடுத்து வருகிறது. இம்முறை ஆட்சியை கைப்பற்றும் முனைப்புடன் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் தலைவர்கள் தீவிர முயற்சி செய்கின்றனர். பீகாரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசும்போது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் முறைகேடு செய்து பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது என குற்றம் சாட்டினார். மகாராஷ்டிராவைப் போலவே பீகாரிலும் செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளது என்றார். தேர்தல் கமிஷனின் நடவடிக்கைகளையும் ராகுல் குறை கூறினார். ராகுலின் பேச்சுக்கு தேர்தல் கமிஷன் கண்டனம் தெரிவித்தது. ராகுலின் குற்றச்சாட்டுகள் பொய் என பாயிண்ட் பை பாயிண்டாக தேர்தல் ஆணையம் அறிக்கை மூலம் விளக்கியது. இந்நிலையில் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் ராகுலின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தார். பீகார் தேர்தலுக்கு முன்பே காங்கிரசின் தோல்வியை ராகுல் ஒப்புக்கொண்டு விட்டார். அவர் முதலில் தூக்கத்திலிருந்து விழிக்க வேண்டும், களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். கள நிலவரம், யதார்த்தம், மக்களின் மனநிலை இவற்றை பற்றி எதுவும் தெரியாமல் தொடர்ந்து பொய் பேசுவதால் மட்டுமே காங்கிரசுக்கு வெற்றி கிடைத்து விடாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறார். சொன்ன பொய்யையே தொடர்ந்து கூறி வருகிறார். மகாராஷ்டிரா தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அவர் பேசியதன் மூலம் மகாராஷ்டிரா வாக்காளர்களை அவர் அவமதித்துள்ளார். அவர் தொடர்ந்து பொய் பேசி சொந்த கட்சி தொண்டர்களையே ஏமாற்றி வருகிறார். அவர் பொய் பேசுவதை முதலில் நிறுத்த வேண்டும். தொடர்ந்து பொய் பேசுவதால் அவரது கட்சிக்கு தான் பின்னடைவு வரும். ராகுல் தன் முகத்தில் அழுக்கை சுமந்து கொண்டு கண்ணாடியை துடைக்கும் செயலை செய்கிறார். இதை பல ஆண்டுகளாக அவர் செய்கிறார். இதன் மூலம் அவருக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என ஃபட்னாவிஸ் கூறினார்.
चुनाव आयोग फिक्सिंग करता है और बिहार के चुनाव को लेकर
इसका मतलब यह है कि राहुल गांधी इन्होंने बिहार में अपनी हार मान ली है। मैं हमेशा ये कहता हूं कि जब तक राहुल गांधी जमीन पर नहीं उतरेंगे, तथ्यों को जब तक वो नहीं समझेंगे और जब तक अपने आप से झूठ बोलेंगे, अपने आप को झूठा आश्वासन और झूठा दिलासा देंगे, तब तक उनकी पार्टी कभी जीत नहीं सकती। उनको जागना ही पड़ेगा, यथार्थ समझना ही पड़ेगा, नहीं तो ऐसी बेसिर पैर बातें वो हमेशा करते रहेंगे, हमेशा झूठ बोलते रहेंगे, हमेशा मतदाताओं का अपमान करते रहेंगे। ये राहुल गांधी ने महाराष्ट्र के मतदाताओं का जो अपमान किया है, इसके लिए मैं उनका निषेध करता हूँ।
राहुल गांधी ने बिहार के बिहार में ये भी कहा है कि जो जितने भी कांग्रेसी राज्य है वहां पे आरक्षण की पचास फीसदी जो है उसको बढ़ा दिया जाएगा।
देखिए, राहुल गांधी जो बोलते हैं, न उनको पता होता है वो क्या बोल रहे हैं, न सुनने वाले को समझता है वो क्या बोल रहे हैं, इसलिए उसके ऊपर मैं क्या प्रतिक्रिया दूं। देखिए, मैं राहुल जी को इतना ही कहना चाहूंगा कि ताउम्र राहुल जी आप यही गलती करते रहे, धूल चेहरे पर थी और आईना पोंछते रहे।
மக்களிடம் பொறுமையாக பேசி கட்சியில் சேருங்க, நிர்வாகிகளுக்கு திமுக தலைமை அட்வைஸ். திமுக மாவட்ட செயலர்கள், சட்டசபை தொகுதி பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் கூட்டம் நேற்று முன்தினம் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நடந்தது. கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசியது குறித்து கட்சி வட்டாரங்கள் கூறியதாவது: தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓட்டுச்சாவடிகளிலும் ஏற்கனவே இருக்கிற திமுக உறுப்பினர்கள், திமுகவுக்கு ஓட்டு போடும் வாக்காளர்கள் தவிர கூடுதலாக முப்பது சதவீதம் வாக்காளர்களை கட்சியின் புதிய உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும். புதிய உறுப்பினர்களை சேர்க்க யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. கடந்த நான்காண்டு ஆட்சியில் மக்களுக்கு செய்து முடித்த நல்ல திட்டங்களையும் சாதனைகளையும் வாக்காளர்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்போது ஆட்சியின் நிறை குறை குறித்து மக்கள் விவாதிக்க முன்வரலாம். தவறான புரிதல் காரணமாக நிறைய கேள்விகளும் கேட்கப்படலாம். அவர்கள் என்ன கேட்டாலும் அதற்கு பொறுமையாக பதில் சொல்ல வேண்டும். பொதுமக்களிடம் எந்த காரணத்தை கொண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. தேவையில்லாமல் வாய் தவறி பேசி அது சமூக வலைதளங்களில் பரவினால் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படும். எனவே ஒவ்வொரு வார்த்தையையும் எச்சரிக்கையோடு பேச வேண்டும். பெண் வாக்காளர்களிடம் கண்ணியத்துடன் பேசி புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ஒரு பூத்தில் மொத்தம் பதிவாகும் ஓட்டுகளில் திமுக ஏற்கனவே வாங்கியுள்ள ஓட்டுகளுடன் கூடுதலாக முப்பது சதவீதம் ஓட்டுகளை பெற வேண்டும். அப்போதுதான் மொத்தம் பதிவாகும் ஓட்டுகளில் திமுக பெரும்பான்மை ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற ஏதுவாக இருக்கும். இந்த புது ஃபார்முலாவை அனைவரும் உண்மையாக கடைபிடித்தால் திமுக ஏழாவது முறை ஆட்சி அமைப்பது உறுதி. புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையில் முழுமையாக முடிக்காமல் இருக்கும் நிர்வாகிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் பேசியதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன.
பேரனை சந்தித்த ராமதாஸ் பாமகவில் மீண்டும் குழப்பம். பாமகவில் தந்தை மகன் இடையிலான மோதல் உச்சத்தை அடைந்த நிலையில் இருவரையும் சமாதானப்படுத்தும் முயற்சிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. கடந்த ஐந்தாம் தேதி தைலாபுரம் தோட்டத்துக்கு சென்ற அன்புமணி தந்தை ராமதாஸை சந்தித்தார். அன்று ஆடிட்டர் குருமூர்த்தி, சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி ஆகியோர் ராமதாஸை சந்தித்து மூன்று மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் சென்னை வந்த ராமதாஸ் ஆழ்வார்பேட்டையில் தனது இளைய மகள் வீட்டில் தங்கினார். அவரை நேற்று மூத்த மகள் காந்திமதி, பேரன் முகுந்தன் ஆகியோர் சந்தித்து பேசினர். முகுந்தன் விவகாரம் முடிந்துவிட்டது, அவருக்கு கட்சி பொறுப்புகளில் விருப்பம் இல்லை, தொழிலில்தான் ஆர்வம் என ஏற்கனவே ராமதாஸ் கூறியிருந்தார். கட்சி பொறுப்பில் குடும்பத்தினர் யாரும் இருக்கக்கூடாது என்ற அன்புமணியின் கோரிக்கையை ராமதாஸ் ஏற்றுக்கொண்டு சமாதானத்திற்கு தயார் என்பதை சூசகமாக தெரிவித்து இருந்தார். இந்நிலையில் முகுந்தனுடன் ராமதாஸ் ஆலோசனை நடத்தியிருப்பது பாமகவில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அன்புமணி ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து ராமதாசிடம் கேட்டபோது, முகுந்தன் வந்தார், தாத்தாவை பார்த்துவிட்டு சென்றார். பாமகவில் இணைந்து செயல்பட முகுந்தனுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா என்பதை சொல்ல முடியாது. அவர் கட்சிக்குள் வரவும் வாய்ப்புள்ளது. எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அரசியல் என்பது நீண்ட நெடிய பயணம். அதில் அவ்வப்போது இதுபோல் நடக்கத்தான் செய்யும் என கூறினார்.
மகனுடன் இணையும் விஜயகாந்த், பிரேமலதா சொன்ன குட் நியூஸ், ஆரவாரம் செய்த கேப்டன் ரசிகர்கள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் தேமுதிக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு வாழ்த்தினார். மகன் சண்முக பாண்டியன் நடித்து வரும் பதிமூன்றாம் தேதி வெளியாகும் படைத்தலைவன் படம் பற்றிய முக்கிய தகவலை அப்போது அவர் வெளியிட்டார்.
இந்த திருமண விழாவிலே கலந்து கொண்டதில் உண்மையில் மகிழ்ச்சி. மணமக்கள் வேற யாரையும் வேணாம், அவங்கவுங்க அப்பா அம்மாவையே உதாரணமாக எடுத்துக்கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு கொடுத்து மன பொருத்தத்தோடு நல்லபடியாக வாழணும்னு சொல்லி இந்த நேரத்துல அவங்களை ஆசீர்வாதம் பண்றேன். கேப்டனும் நானும் அப்படிதான் முப்பத்தி மூணு வருஷம் அவர் வேற நான் வேறன்னு வாழ்ந்தது கிடையாது. கேப்டனுடைய சொல் செயல் எண்ணம் அதுதான் என்னுடையதாக இருந்தது. அதனால அந்த மன ஒற்றுமை இருந்தால் போதும், நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறலாம். நிச்சயமாக அப்பா அம்மாவே நீங்க ஒரு ரோல் மாடலை எடுத்துக்கிட்டு நல்லபடியாக பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இரண்டு மணமக்களையுமே இந்த நேரத்துல நான் வாழ்த்துகிறேன். எனவே வரப்போகின்ற தேர்தலில் மகத்தான வெற்றியை தேமுதிக பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம். ஏன்னா கேப்டன் நம்ம கூட இல்லைன்னு நான் யாரும் நினைக்க வேணாம். கேப்டன் இங்கதான் நம்ம கூட தான் இருக்காரு. இங்க நம்ம உள்ள மூச்சு காற்றுலையும் நம்ம தொண்டர்கள் மத்தியிலும் தான் நம்ம தலைவர் இருக்கார். நம்ம கேப்டன் ஒருவர் தான். ஆனா இன்னைக்கு தேமுதிக கரை வேட்டி கட்ட அத்தனை பேரும் சேர்ந்தவர்களாக தலைவர் உருவாக்கிட்டு போயிருக்காரு. நிச்சயமாக அவருடைய கனவு லட்சியத்தை நாம் வென்றெடுப்போம் என்று இந்த நல்ல நாளிலே நாம் உறுதிமொழி ஏற்போம். அதே மாதிரி உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி செய்தி, வருகின்ற பதிமூணாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை, படைத்தலைவன் ரிலீஸ் ஆக போறாரு. உலகமெங்கும் படைத்தலைவன் வருகிறார். நீங்கள் அனைவரும் தியேட்டர்ல போய் பார்த்து, நம்ம கேப்டன் அதில் நடிச்சிருக்காரு. முதல் முறையாக ஏஐல படைத்தலைவன்ல கேப்டன் நடிச்சிருக்காரு. எனவே திரையில நீங்க போய் தியேட்டருக்கு போய் அந்த படத்தை பார்த்து உங்கள் ஆசீர்வாதத்தை தம்பி சண்முக பாண்டியனுக்கு தர வேண்டும் என்று உங்கள் எல்லாருக்கும் நான் மாற்று கேட்டுக்கிறேன். உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்தில் மகிழ்ச்சி. எனவே நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். எனவே நமது முரசு வெற்றி முரசாக ஒலிக்கும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்பது மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை இடி மின்னல் மற்றும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்யலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் நாளை ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் என்றும் கூறியுள்ளது.
முருக பக்தர்கள் மாநாட்டால் இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு பதட்டம். இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வெளியிட்ட அறிக்கை. வரும் இருபத்தி இரண்டில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடை இந்து முன்னணி நடத்துகிறது. இதில் லட்சக்கணக்கானோர் ஒன்றிணைந்து கந்த சஷ்டி கவசம் படிக்க உள்ளனர். முருக பக்தர்கள் கந்த சஷ்டி கவசம் படித்து மாநாடு நடத்துவது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு அரசியல் மாநாடாக தெரிகிறது. இந்து முன்னணி நடத்தும் மாநாட்டுக்கு அரசியல் சாயம் பூச வேண்டிய அவசியம் இல்லை. இந்துக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வரும் என்ற பயம், பதட்டம் அவர்களிடம் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் பேச்சு தற்போது இந்துக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள விழிப்புணர்வை வெளிப்படுத்தும் விதமாக உள்ளது என காடேஸ்வரா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.